நாம் நம்முடைய கண்களை மூடுவதற்கு முன்பு ஒரு முறை வள்ளுவரை கண்டுவிட்டு கண்களை மூடமாட்டோமா என்கின்ற தமிழக பெருமக்களுடைய ஏக்கத்தை எல்லாம் துடைத்திடும் வகையில் நம்முடைய அருமை நண்பரும் ஓவிய பெருந்தகையருமாகிய திரு வேணுகோபாலன் அவர்கள் திருவள்ளுவர் பெருமானுடைய ஓவியத்தை தமிழகத்திற்கு இல்லை உலகத்திற்கு தந்திருக்கின்றார்கள். அத்தகைய ஒரு பெரும் முயற்சியை பாராட்டுகின்ற பட்டியலிலே நானும் ஒருவன் என்று எண்ணி இரும்பூது எய்துகின்றேன், பெருமை அடைகின்றேன், ஏன் இருமாப்பு கொள்ளுகின்றேன் என்று கூட சொல்லுவேன். வள்ளுவருடைய உருவம் எத்தகையது என்கின்ற குழப்பம் தமிழகத்திலே பல நாட்களாக இருந்து வருகிறது. சொல்லப்போனால் பல்லாண்டு காலமாக இருந்து வருகின்ற பெரும் போராட்டமாகவும் இருந்து வருகின்றது. தமிழகத்திலே புலவர்களுடைய உருவம் மாத்திரமல்ல, தமிழகத்தினுடைய வரலாறு, தமிழகத்து பெருமக்களுடைய சரித்திரம், தமிழகத்து முடிவேந்தர்களுடைய வரலாறு, இவைகள் குழப்பத்திற்கு ஆளாகியுள்ள வரலாறு தான், சரித்திரம்தான், ஓவியம்தான் என்பதை நாம் அறியாத ஒன்றல்ல. சேரன் செங்குட்டுவனுடைய காலம் எது, பாண்டியன் நெடுஞ்செழியனுடைய காலத்திலே வாழ்ந்த வேறு நாட்டு மன்னர்கள் யார் என்கின்ற பல்வகையிலே பல பல குழப்பங்கள் நாட்டிலே உண்டு. அத்தகைய சரித்திரங்கள் இன்று நாட்டிலே குழப்பமிக்க நிலைமையிலே தான் இருந்து வருகின்றன. இந்த சரித்திரங்களிலே உள்ள குழப்பம் தவிர்க்கப்பட்டு, வரலாற்றிலே உள்ள சிக்கல்கள் தவிர்க்கப்பட்டு, ஒரு நிர்ணயமான வரலாறு, அதுபோலவே ஒரு நிர்ணயமான உருவம் புலவர்களுக்கும் அதுபோலவே மன்னர்களுக்கும் தரப்பட வேண்டும் என்கின்ற கருத்துடையவர்களிலே நானும் ஒருவன். அப்படி தரப்படுகின்ற உருவம் எல்லோராலும் ஒப்புக்கொள்ளக்கூடிய நல்ல உருவமாக, நல்ல வரலாறாக அமைய வேண்டும் என்கின்ற கருத்தை நான் பல முறை பல மேடைகளிலே எடுத்துச் சொல்லியிருக்கின்றேன். அதுபோலவே பல ஏடுகளிலே எடுத்து எழுதியும் இருக்கின்றேன். அந்த நிலைமையிலே தான் இன்றைய தினம் நான் மிக மிக மகிழ்ச்சி அடையக்கூடிய விதத்தில் திருவள்ளுவர் பெருமானுடைய உருவத்தை நமது ஓவிய நண்பர் வேணுகோபால் அவர்கள் தீட்டியிருப்பது கண்டு பெருமகிழ்வு அடைகின்றேன். வள்ளுவருடைய திருக்குறள் தான் அவருடைய ஓவியம். அவர் யாத்து தந்த 1330 அருங்குறள் பாக்கள் தான் வள்ளுவருடைய உருவத்தை நமக்கு காட்டக்கூடியவை என்கின்ற எண்ணத்தை தான் இதுவரை நாம் கொண்டிருந்தோம். இனி இவர்தான் வள்ளுவர் என்று அகிலத்துக்கு நாம் அறிவிக்கக்கூடிய வகையிலே அழகான திரு ஓவியத்தை நமக்கு வேணுகோபால் அவர்கள் தந்திருக்கின்றார்கள். நான் வள்ளுவருடைய உருவத்தை காணுகின்றேன். நம் எதிரே அமர்ந்திருக்கின்ற அந்த வள்ளுவர் பெருமானுடைய ஓவியத்தை நான் காணுகின்றேன். காணுகிற நேரத்திலே அவருடைய கண்கள் உமிழ்கின்ற அந்த ஒளியை என்னால் காண முடிகிறது, சுவைக்க முடிகிறது. அமுதனும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ் என்கின்ற குழந்தைக்காக அவர் பாடிய, குழந்தைக்காக அவர் எழுதிய அந்த அருமையான குறளை நான் எண்ணி பார்க்கிற நேரத்தில் எதிரே தவழ்ந்து வருகின்ற குழந்தையை வள்ளுவர் பார்த்து ரசித்து அந்த பாடலை எழுதுவது போலவே அவருடைய கண்ணொளி அமைந்திருப்பதை நான் காண முடிகின்றது. கைவேல் களிற்றொடி போக்கி வருபவன் மெய்வேல் பரியா நகும் என்ற அந்த வீர உரைகள், அந்த வீர உரைகளை சிந்திய அந்த இதழ்கள் தான் வள்ளுவருடைய இதழ்கள். அதை ஓவியர் வேணுகோபால் அவர்கள் அழகாக சித்தரித்திருக்கின்றார்.
வள்ளுவருடைய கையிலே பிடித்திருக்கின்ற அந்த எழுத்தாணியும் இன்னொரு கரத்திலே இருக்கின்ற அந்த சோடியும் காணுகிற நேரத்தில் சோடியை அமைக்கி இருக்கின்ற கரத்திலே புடைத்திருக்கின்ற நரம்புகளையும் அதுபோல எழுத்தாணி வைத்திருக்கின்ற கரத்திலே புடைத்திருக்கின்ற நரம்பையும் காணுகிற நேரத்தில் ஓவியர் எவ்வளவு சிந்தித்து சிந்தித்து எந்த அளவுக்கு நெஞ்சத்திலே வள்ளுவருக்காக இடம் அமைத்து அந்த ஓவியத்தை எழுதியிருக்கிறார் என்பதை நான் எண்ணுந்தோறும் எண்ணுந்தோறும் அவரை பாராட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்படிப்பட்ட ஒரு நல்ல காரியத்தை தமிழகத்திற்கு செய்த ஓவியர் வேணுகோபால் அவர்களை அறிஞர்கள் பலரோடும் சேர்ந்து நான் பாராட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்கின்ற வள்ளுவருடைய குறளையே இன்று வள்ளுவருடைய ஓவியத்தை பற்றி யாராவது ஏதாவது கூறுவார்களேயானால் அவர்களுக்கு நான் சமர்ப்பிப்பதற்கும் கடமைப்பட்டிருக்கின்றேன். பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எள்ளப்படும் என்கின்ற குறளைத்தான் நான் அவர்களுக்கு எடுத்து காட்டுவதற்கு விரும்புகின்றேன். இந்த வள்ளுவருடைய உருவம் தமிழ்நாட்டாரால் அகில உலகத்தாரால் பாராட்டப்பட வேண்டிய, போற்றி ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு உருவம் என்று நான் எடுத்துச் சொல்ல விரும்புகின்றேன். இனி உலகத்தில் வள்ளுவருடைய பெயரோடு இன்னும் இரண்டு பெயர்கள் இதுவரை நிலைத்தது போலவே நிலைக்கும். திருவள்ளுவர், திருக்குறள், ஓவியர் வேணுகோபாலர், இந்த மூன்று பெயர்களும் தமிழகத்து மக்களால் மறக்க முடியாத பெயர்கள். வாழ்க வள்ளுவர், வாழ்க வேணுகோபாலர். வணக்கம்.